இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதிமூன்று. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். இங்கு ரெண்டு முறை திரும்ப திரும்ப பதிலாக பதிலாக சொல்லப்பட்டிருக்கிறது. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். கர்த்தர் மாற்றங்களை கொண்டு வருகிற தேவன். அவர் கட்டளையிடுகிறபடியினால் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். கர்த்தர் கட்டளையிடும் போது நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக நல்ல மாற்றங்கள் வரும். முட்செடி என்பது நெருக்கத்துக்கும் கடினமான ஒரு பாதைக்கும் அடையாளமாக இருக்கிறது. ஆனா அதற்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி தருவார். உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காலமாக முட்கள் நிறைந்த பகுதியில நீங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் நல்ல மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வருகிறார். அதற்காக கட்டளையிடுகிறார். அதற்காக தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இப்படிப்பட்ட நல்ல மாற்றங்களை கர்த்தரால் மாத்திரமே கொண்டு வர முடியும். அவர் கொண்டு வருகிற தேவன் உங்க வாழ்க்கைக்குள்ளாக இருக்கிற நெருக்கங்களை மாற்றி விசாலத்துக்கு கொண்டு வருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை அற்புதங்களினாலும் நன்மையினாலும் முடிசூட்டுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிற ராஜா ஆண்டவரே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதங்களை காண்கிற நாளா இருக்கட்டும். ஆண்டவரே, தேவதாரு விருட்சம் முளைக்கட்டும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கட்டும். அது கர்த்தருக்கு மகிமை கொண்டு வருவதா இருக்கட்டும். கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்வராக. அநேக நல்ல மாற்றத்துக்காக ரொம்ப நாளா காத்திருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில நம்முடைய வார்த்தையை அனுப்பி இப்படிப்பட்ட நல்ல மாற்றங்களை கொண்டு வருவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.